பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனை கவிஞனாகவே ஏற்றுக்கொள்கிற பழக்கம் இல்லை. அது ஒரு நல்ல பண்பு. கிரேக்க நாட்டில் படைக்கப்பட்ட ஹோமர் எழுதிய இலியட், இந்திய நாட்டில் வான்மீகியாக எழுதப்பட்ட ராமாயணம், இரண்டிலும் கதாபாத்திரங்களும் அதனுடைய போக்குகளும் ஒரே மாதிரி இருப்பதையும் பார்க்கலாம். குணபாத்திரங்கள் தான் சில வேறுபாடுகள் இருக்கும். அதுவும் காப்பியம், இதுவும் காப்பியம், சமகாலத்தில் படைக்கப்பட்டது. தமிழ்நாட்டு சிலைகளை கொஞ்சம் நீங்கள் நின்று நிதானமாக கவனித்தால் பல ஆச்சரியங்கள் நமக்கு வரும். அது கோயிலில் இருக்க கோபுரங்களில் வடிக்கப்பட்டிருக்கிற சிற்பங்கள் ஆகட்டும், அல்லது ஆலயங்களில் வைக்கப்பட்டுள்ள தெய்வ சிலைகள் ஆகட்டும், எல்லோரும் ஏதாவது ஒரு ஆயுதம் வைத்திருக்கிறார்கள், பல வகை ஆபரணங்களை அணிந்திருக்கிறார்கள், பல ஆடல் முறைகளிலோ பல உருவங்களிலோ இருக்கிறார். இவ்வளவு சிறப்பான ஆடைகளை அணிய வேண்டும் என்று சொன்னால் அது பார்வதிக்காக இருக்கலாம், சரஸ்வதிக்காக இருக்கலாம், லட்சுமிக்காக இருக்கலாம். இந்த சிலைகளில் இவ்வளவு அழகான ஆடையை வர்ணித்து அந்த சிலையிலே கட்டியிருக்கிறான், கட்டியது போல சிலை வடித்திருக்கிறான் என்றால் அதற்கு எத்தனை காலத்திற்கு முன்பு இந்த நெசவு தொழில் இந்த தமிழ்நாட்டில் உச்ச நிலையை எட்டியிருந்திருக்க வேண்டும். இன்றைக்கும் நாம் தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வடவேங்கடம் தென் தென்குமரி ஆயிடை தமிழ்கூர் நல் உலகம். எங்காவது தமிழ் தங்கச் சுரங்கம் இருக்க கண்டிருக்கிறீர்களா? தமிழர்கள் யாராவது தமிழ்நாட்டின் எல்லைக்குள் தங்கச் சுரங்கம் இருந்ததாக புறநானூற்றில் சிலப்பதிகாரத்தில் எங்காவது இருக்கிறதா? தங்கத்தை பற்றி வருகிறது, பொன்னும் பொருளும் என்று வருகிறது, பொன்வார்ந்தன்ன புரியடங்கு நரம்பின் என்ற வருணனை வருகிறது. ஆனால் பொன் எங்கிருந்து இந்த தமிழகத்துக்கு வந்தது என்பதற்கு இலக்கியத்தில் ஆதாரத்தையே காணும்.
நம்முடைய பூவியலை கற்றவர்களும் எங்கும் சுரங்கம் இருந்ததாக சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் அத்தனை பேருமே தங்க நகையை, அநேகமா நகைக்கடையையே கழுத்திலே மாட்டி உட்கார்ந்திருக்கிறாள் நம்முடைய தாய்மார் தெய்வங்கள் அத்தனை பேர். இவன் படம் எடுப்பதே எங்காவது வெளியிலே போய் கடத்தி பின்னாலே வந்து குண்டு ஓட எடுக்கிறானோ, இல்லை என்றால் நம்முடைய சாமி சிலை இவன் கும்பிடவும் மாட்டான், விடாமல் படம் எடுக்கிறானே, ஏதோ ஒரு உளவு வேலை பார்க்கிறானோ, இந்த சந்தேகத்தோடு தான் அந்த ஆளோடே நான் பழகினேன், பேசினேன். ஒருவர் நடனம் ஆடுகிறான் என்றால் காலின் கீழ் முன்கால் காலின் பின்பகுதி இருக்கிறவா தசைகள், அந்த தசைகள் ஆடுகிற பொழுது என்ன என்ன வகைகளில் அது பிடித்து நெளிந்து அந்த நரம்புகளும் சதையும் இருக்குமோ அவை அத்தனையும் கொஞ்சம் கூட மாறாமல் தில்லை சிதம்பரம் சிலையிலே படித்திருக்கிறான். இந்த முறையில் நின்று ஆடினால் என்ன நரம்பு எழுமோ அது அந்த சிலையிலே இருக்கிறது, சிலையிலே இருக்கிறது. அந்த தசை எழும்புவது அழுந்துவது அதிலே இருக்கிறது. இது எப்படி பார்த்தீர்கள்? நான் பார்க்க நாங்களெல்லாம் பார்க்கிற போது ஒரு நரம்பும் தெரியவில்லை, சிலைதானே தெரிந்தது என்றேன். பிறகு அவர் சொன்னார், அதை நான் சிலை முழுக்க சுற்றி சுற்றி படம் எடுத்து அனுமதியோடு அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று முழுக்க முழுக்க படம் எடுத்து விட்டு அதை திரைப்படம் போல ஆக்கி திரையிலே ஓட விட்டு பார்த்தேன், நடனமாடுகிறது என்று சொன்னார். இதை முதன் முதலாக ஆர்வத்தோடு கண்டு சொன்ன அந்த மனிதன் கண்ணிலே பட்டது தமிழன் கண்ணில் படாமலே போய்விட்டதே. எனவே என்ன ஆச்சரியம், இந்த தூண் தொண்ணூறு அடி கோபுரத்தை இங்கே பிடித்தாட்டினால் அறுபது அடிக்கு அப்பால் உள்ள அந்த கோபுரம் ஆடுகிறது. இரண்டுக்கும் இடையில் எந்த இணைப்பும் சங்கிலி தொடர்பும் இல்லை, கற்களே பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஆடுகிறதே எப்படி ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பொழுது நான் சொன்னதை உங்களால் நம்ப முடியாது. ஆனால் அகமதாபாத் போனால் முதல் வேலையாக ஏறி அந்த கோபுரத்தில் நின்று இழுத்து பார்த்துவிட்டு வந்து நம்முடைய இன்ஜினியரிங் கல்லூரியில் கற்பிக்கிற பேராசிரியர்கள் மாணவரிடம் இது எப்படி ஆடுகிறது என்று கேளுங்கள். ரொம்ப சிரித்துக்கொண்டே சொல்லுவார்கள், அது மட்டும் எங்களுக்கு தெரியாது, அது இந்த பாடத்திட்டத்திலேயே இல்லை என்பார். ஓங்கி வளர்ந்திருக்கிற படர்ந்த ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தின் அடியிலே தான் இந்த ஆள் படுத்திருந்தான். இந்த ஆள் எழுந்து கொஞ்சம் கண்ணை துடைத்து பார்க்கிற போது ஆலமரத்தில் நிறைய விழுதுகள் இருக்கும் அல்லவா, ஏராளமான விழுதுகள். அப்படிப்பட்ட விழுதுகளில் ஒரு விழுதில் ஒரு மனித மண்டை வெளியிலே தெரிகிறது.
இது என்ன ஆலமரம் ஒரு மனிதனை விழுங்கி விட்டதா? சுயஸ் கால்வாயை வெட்டி கொடுத்தவன் பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்தவன். அவன்தான் இந்த கம்பூச்சிய நாட்டிலும் ஏதோ இங்கே புதையுண்டு கிடப்பதாக நான் நினைக்கிறேன், இதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு அதை முழுமையாக அகழ்ந்து எடுக்கிற உரிமையை, இந்தோ சைனா என்று இருந்ததல்லவா அவர்களது ஆட்சியில் இருந்ததால், முழு உரிமையையும் பெற்றுக்கொண்டு அதனை தோண்ட தொடங்கினார். தோண்டி எடுக்க தொடங்கினால் முதலில் ஒரு தலை வந்தது, பிறகு கால் வந்தது, பிறகு ஒரு கோபுரம் வந்தது, தொழுக்க தோண்டினால் ஒரு கோயில் வந்தது. தோண்ட தோண்ட ஏறத்தாழ இருபது கிலோமீட்டர் நீளத்திற்குள்ள ஒரு முழு நகரமே தோண்டி எடுக்கப்பட்டு விட்டது. தெளிவாக வரையறுக்கப்பட்ட வீதி, சாலைகள், மைய மண்டபம், குளியலறை, கட்டப்பட்ட வீடுகள். ஆச்சரியமாக அவர்கள் தோண்டிக் கொண்டே போகிறார்கள். ஒரு ரெண்டு மூன்று ஆறுகள் பக்கத்திலே ஓடுகிறது. ஒரு ஆற்றிலிருந்து இன்னொரு ஆற்றுக்கு கடக்க ஒரு பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. பாலம் செங்கலாலேயே கட்டப்பட்ட பாலம், மூவாயிரம் அடி நீளத்திற்கு கட்டப்பட்ட பாலம். எந்த காலத்தில் இந்த தமிழன் கட்டினானோ தெரியவில்லை, அப்படியே உடையாமல் பத்திரமாக அந்த பாலமும் இருக்கிறது. நடனக்கலை இருக்கிறது, நாதஸ்வரக்கலை இருக்கிறது, வேல்கம்பால் குத்துவது இருக்கிறது, சிலம்பாட்டம் இருக்கிறது, சகலமும் அந்த சுற்றுச்சுவரிலே படைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் அத்தனையும் படைக்கப்பட்ட பிறகு அந்த நூலிலே இருப்பவர் எழுதியிருக்கிறார்கள், முதன் முதலாக கட்டியவர்கள் அந்த இடத்தை பிடித்து நகரத்தை கட்டத் தொடங்கியவர்கள் பாண்டிய மன்னர்கள். பிறகு சிறிய சிறு காலத்திற்கு பிறகு அவர்களது ஆட்சி மாறிய பிறகு அந்த இடத்தில் அதனை விரிவுபடுத்தியவர்கள் சோழ மன்னர்கள். பிறகு சோழர்கள் காலத்திலும் அந்த கோயில் கட்டப்பட்ட பிறகு இறுதியாக அதனை ஆண்டவர்கள் பல்லவ மன்னர்கள். அவன் ஆட்சி காலத்திலே தான் ஏதோ ஒரு ஆழி பேரலையால் அந்த நகரம் மூழ்க மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனையும் கண்ட பிறகாவது, இன்னொருவன் கண்டெடுத்து தந்த பிறகாவது எங்களுடைய முன்னோர்கள் படைத்த கலைத்திறனை பார் என்று சொல்வதற்கு வாயாவது நமக்கு வர வேண்டும். மனிதன் இந்த பூமண்டலத்தில் நான்கில் ஒரு பகுதியில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் இன்னும் மிதிக்காத இடங்கள் மூன்று மடங்கு கடலுக்கு அடியிலே இருக்கிறது. அளப்பரிய செல்வமும் இருக்கிறது, மர்மங்களும் இருக்கிறது. நாம் அடிக்கடி பேசுகிறோம், தென்கடல் கடலுக்குள்ளே மூழ்கிவிட்டது, அந்த கடலில் மூழ்கி போய்விட்ட நகரங்கள் தெரியாது, பிறகு மதுரை மாநகரம் கன்னியாகுமரி இருந்தது மிஞ்சியது மிஞ்சியது என்று அடிக்கடி சொல்ல கேட்டிருக்கிறோம். நம்முடைய இலக்கியத்திலே பல புலவர்கள் புலம்ப கேட்டிருக்கிறோம். நிகழ்ந்தது உண்மை.
அவ்வாறு நிகழ்ந்த போதுதான் இந்தியாவையே ஒட்டியிருந்த இலங்கை தனி தீவாகவே மாறியது. அதுவரை இலங்கை தனி நாடு அல்ல, இரண்டும் ஒரே மண்ணின் பிடிப்புத்தான். அந்த பெரும் பேரழிவின் போதுதான் அது கொஞ்சம் விலகி ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் தனி நாடாக ஆகிவிட்டது. அந்த பேரழிவு இல்லாமல் இருந்திருந்தால் இந்த வம்பே வந்திருக்காமல் போயிருக்கலாம். சிவபெருமானுக்கு ஒரு பக்தன் இருந்திருக்கிறான். பக்தனே இருந்தால் அவனுக்கு ஏதோ ஒரு ஆடல் அரசியின் மீது பற்றற்ற காதல். அவள் ஒரு தாசி. இவருக்கு இவனோ பக்தனுக்கு எந்த விதமான பணமும் இல்லை. காசில்லாதவன் கடவுளானாலும் கதவை சாத்தடி, உள்ளே விடமாட்டார்கள். எனவே இந்த பக்தனுக்கு அவள் கிடைக்கவில்லை. பக்தன் கடவுளிடம் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறான் தெரியுமா? தமிழன் உயரிய கோரிக்கை வைத்திருக்கிறான், அவளை நான் எப்படியாவது பெற்றாக வேண்டும் என்று. எனவே பக்தனுடைய கோரிக்கையேற்று பரமசிவனும் பார்வதியும் பக்தனுக்காக அந்த அம்மையாரை போய் எப்படியாவது நயந்து இழுத்து மயக்கி இவனோடு உறவு கொள்ள வைப்பதற்காக குறவன் குரத்தி வேஷம் போட்டு வருகிறார். அதை இவன் சிலையாக வடித்திருக்கிறான். சிவபெருமான குறவனா படைக்கணும், பார்வதிய குரத்தியா போடணும். குரத்தின்னு போட்டா வாயில வெத்தலையை போட சொல்லி வெத்தலை அப்படியே கொதப்பி அந்த கொதப்புன வெற்றிலை போட்டதனுடைய சிவப்பு இந்த உதட்டுல கொஞ்சம் போல வழியணும். கையில ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு ஒரு கூடையை வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டணும், குறும்புத்தனமா சிரிக்கணும். அப்ப அதெல்லாம் சரியா செய்யறாளான்னு சிவபெருமான் பார்த்தா அவர் அப்படியே கண்ணாடிக்கணும். இத்தனையும் அதுக்குள்ள இந்த ரெண்டு சிலையில படம் வரணும். இதுக்கு மேல நான் வர்ணிக்க மாட்டேன், நீங்க போய் பாருங்க. இளைஞர்களை கூட்டிட்டு போகாதீங்க, அந்த குரத்தையே பார்த்துக்கிட்டே நிற்பான், அவங்களோட வரமாட்டான். இந்த அம்மா என்ன தினந்தோறும் வெத்தலை போடுற மாதிரி ஏதாவது ஒன்று உள்ள வாய்க்குள்ள போட்டு போட்டு வாயில சிவப்பு போற வைப்பீங்களா, இது எப்படி மாதிரி இருக்கான்னு. சிலை செஞ்ச நாள்ல இருந்து இருக்குங்க, அன்னையிலிருந்து இந்த வெத்தலை காயாமல இருக்கு. நம்ம காலையில போட்ட வெத்தலை மதியம் காஞ்சு போது, அதுக்கு பிறகு பழையபடியும் போட வேண்டியிருக்கு. இது எத்தனை வருஷமா அப்படியே இருக்குன்றீங்க. இதுல வடிச்சுக்கிட்டு இந்த ஓரத்துல அப்படியே இப்பத்தான் போட்டு ஏதோ துப்ப போற மாதிரி தெரியுது. அதாங்க கலை, அதாங்க ஆண்டவனுடைய படைப்பு. இதையும் தமிழன் தான் செஞ்சானா? ஆமாங்க. அங்கு வைக்கப்பட்டுள்ள ஒரு சிலையில் ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு இளவரசியை இலங்கை நாட்டு இளவரசன் ஒருவன் தூக்கி கொண்டு ஓடுகிறான் குதிரையில். அவனை தமிழ்நாட்டு இளைஞன் துரத்தி கொண்டு போய் வேலால் குத்துகிறான். எனவே இலங்கை தமிழன் சண்டை இன்று வந்ததல்ல, ரொம்ப காலமாகவே நடந்திருக்கிறது. அது பாளையங்கோட்டையிலும் இருக்கிறது. இவன் குத்துகிறான், அவன் குதிரையிலிருந்து சரிகிறான், அந்த இளவரசி இவன் மீட்கிறான். இவைகள் அத்தனை வர்ணித்திருக்கிறான். இவன் வேலால் குத்துகிற இடத்திலிருந்து அந்த சிலையிலிருந்து ரத்தம் வடிகிறது, சென்னி ரத்தம் வடிகிறது.
அந்த சதை குத்தப்பட்டால் காயப்பட்டு இப்படி விரியும் அல்லவா, சிவப்பாக அந்த காயம் பெரியப்படும், அதுவும் இருக்கிறது. நான் போய் க விரலாலேயே தொட்டு பார்த்தேன். இது எதை பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, நம்மாலே ஏதாவது சாயம் பூசியிருக்காங்களா, இயற்கையான. அப்படி ஒரு கல்லை தேடி கண்டுபிடித்து அவன் சிலையை வடித்து இவன் குத்துகிற இடத்தில் ரத்தம் படிகிறார் போல ரத்தம் படியக்கூடிய ஒரு கல்லை மலைகள் பூராவிலும் தேடி கண்டெடுத்து அந்த சிலையை வடித்திருக்கிறான் என்று அந்த கோயிலை பற்றிய வரலாற்றை எழுதியவர் அங்கே கொடுத்தார். அதையும் பார்த்தேன். ராஜராஜ சோழனும் தனக்கு சிலை வடித்துக் கொள்ளவில்லை, பாண்டிய மன்னர்களும் தங்களுக்கு சிலை வடித்துக் கொள்ளவில்லை. மாமல்ல